அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகா தேஜ தத்தாத்திரேய மகாமுனிக தசஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிக பிரமுட்சயத்தை அஞ்சனாகர்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசே அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக் சுகதி. இந்த பதிவில் போன பதிவில் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய குரு பெயர்ச்சி வந்து ஒரு மூணு ராசிகளுக்கு வந்து நன்மையை கண்டிப்பாக கொடுக்குதுங்கிறத சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அந்த குருவானவர் உங்களுக்கு ஜாதக சுய ஜாதகத்தில் எப்படி இருக்கிறாரோ அதை பொறுத்து தான் அந்த குரு கிரகம் உங்களுக்கு எந்த விதமான பலன்களை கொடுக்குங்கிறதையும் கொடுக்குங்கிறதையும் நான் தெளி ஏற்கனவே தெளிவாக சொல்லிட்டேன். இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய சனி புதன் சேர்க்கை. எப்பயுமே வந்து சனி புதன் சனி சுக்கிரன் இதெல்லாம் வந்து சேர்ந்துச்சு அப்படின்னா பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய ஆளுங்க நம்மோட சேரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த மாதிரி இந்த சனி புதன் சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மிக முக்கியமான ஒரு சேர்க்கை. யாருடைய சுயஜாதகத்தெல்லாம் சனி புதன் சேர்க்கை, புதன் தசை நடக்குதா, புதனில் சனி சேர்ந்தா பாருங்கள், இல்லை சனியில் புதன் சேர்க்கை சனியில் புதன் நடக்குதான்னு பாருங்கள். அதே மாதிரி உங்கள் சுயஜாதகத்தில் வந்து புதனும் சனியும் எப்படி இருக்காருன்னு பாருங்கள். சனி எந்த நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு, எந்த எந்த இடத்துல இருந்து தசை நடக்கிறார், இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா மட்டும்தான் அப்போ அந்த சனியோ புதனோ உங்களுக்கு கொடுக்குறாரா, தடுக்கிறாரா, முடக்கிறாரா, இயங்குகின்றாரா, இல்லை மறைந்திருக்காராங்கிறது தெரிஞ்சால் மட்டுமே இந்த சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல மாற்றம் தரும். வெறுமனே நீங்கள் வந்து டிவியில் பார்க்குறது யூடியூப்பில் பார்க்குறதை வச்சுக்கிட்டு நீங்கள் டிசைட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பலன்கள் உங்களுக்கு முழுமையாக வந்து சேராது. உங்களுடைய சுயஜாதகத்தில் வந்து ஒரு ஒரு கிரகமும் உங்களுக்கு எப்படி விதிக்கப்பட்டிருக்கோ அதை பொறுத்து தான் கண்டிப்பாக உங்களால் ரிசல்ட்டை எடுக்க முடியுமே தவிர நான் சொல்கிறதுனாலே அடுத்தவங்க சொல்கிறதுனாலேலாம் வந்து கண்டிப்பாக பெருசாக மாற்றம் வந்துடாதுங்கிறத மட்டும் மனதில் தெளிவாக ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒன்று. ஸோ அப்போ முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு பிப்ரவரி இருபது முதல் இந்த மூன்று ராசிகளுக்கு வந்து அதிர்ஷ்டமாக இருக்க போகுது. அதாவது பிப்ரவரி இருபதுலேருந்து இந்த சனி புதன் சேர்க்கை வருது. புதன் வந்து பார்த்திங்கன்னா நவக்கிரகங்களுடைய இளவரசன்னு சொல்லி சொல்லலாம். அதை பேசக்கூடிய நபர், அதாவது ரொம்ப மென்மையான ஒரு கிரகம்னு சொல்லி சொல்லலாம். புதனுடைய அருள் இருந்தால் தான் நிச்சயமாக நம்ம வாழ்க்கையிலே நிறைய விஷயங்களை ஜெயிக்க முடியும். என்னோட எல்லா ஹோமத்திலையும் வந்து இந்த நவக்கிரக பிரீத்தி பண்ணும்போது இந்த கிரகங்களை கதை கிரகங்களுடைய கதையை பற்றி சொல்லுவேன். அப்போது இந்த அதில் மிக முக்கியமான ஒரு கிரகமாக வர்றது வந்து பார்த்திங்கன்னா புதன் கிரகம். இவர் பேச்சு, புத்திசாலித்தனம், படிப்பு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வணிகம், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட்ஸ் இதெல்லாம் வந்து காரணியாக சொல்லக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கக்கூடியது. அதே வேளையில் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு தர்ம கர்மாதிபதியும் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ ரெண்டுக்குமே ஒரு மிக முக்கியமான ஒரு பந்தம் உண்டு. நம்ம என்ன பேசுகிறோமோ அது நமக்கு ரிட்டர்ன் வரும். அதே மாதிரி நம்ம என்ன செய்கிறோமோ அது நமக்கு வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பது ஒரு மிக மறைக்கப்பட மறுக்கப்பட முடியாத ஒரு விஷயம். ஸோ அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா முப்பது வருஷத்துக்கு பிறகு வரக்கூடிய இந்த சனி புதன் சேர்க்கை உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறது இந்த பதிவில் தெளிவாக சொல்லலாம். வீடியோக்குள்ளே பார்த்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய இந்த யோகமானது வந்து பார்த்திங்கன்னா மூல திரிகோண ராசியான கும்பத்தில் வந்து பயணித்து வரக்கூடிய நிலையில் இந்த பிப்ரவரி இருபதாம் தேதி வந்து புதன் வந்து பார்த்திங்கன்னா கும்பராசியில் உள்ள வருவார். இதனால் கும்பராசியில் வந்து சனி புதன் சேர்க்கை வந்து கண்டிப்பாக நிகழும். இந்த முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய அமைப்பு இந்த சனி புதன் சேர்க்கை வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக சில ராசிகளுக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. அதில் புதன் சனி புதன் சேர்க்கை வந்து இணையும் பொழுது எல்லா ராசிகளுக்குமே அந்த தாக்கம் இருந்தாலும் கூட மூன்று ராசிக்காரர்கள் கண் தங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தையும் லாபத்தையும் கண்டிப்பாக பெறக்கூடிய ஒரு அமைப்பு. இது கும்பராசியில் நிகழக்கூடிய சனி புதன் சேர்க்கை வந்து அதிர்ஷ்டம் யார் யார் வந்து அந்த அமைப்பை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல வரக்கூடிய ராசியை எடுத்தோம்னா அப்படின்னா புதன் சாரி மிதுன ராசி. மிதுனத்துக்கு பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்பதாவது வீட்டில் சனி புதன் சேர்க்கை நிகழ இருக்கிறதுனால இது இந்த ராசிக்காரர்கள் அந்த அந்த அதிர்ஷ்டத்தினுடைய ஆதரவால் வந்து பார்த்திங்கன்னா நிலுவையில் இருக்கக்கூடிய, அதாவது பெண்டிங் ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இந்த ஒர்க்லாம் இதுக்கு மேலே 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 கம்ப்ளீட் ஆகும். அதே மாதிரி சில வெளிநாட்டு பயணத்தை எல்லாம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு. குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய தைரியம் அதிகரிக்கும். அதே மாதிரி தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வியாபாரம் செய்வதற்கான வாய்ப்புகள்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு. தங்கள் வருமானத்தில் வந்து நீங்கள் உயர்வை எட்டி பிடிக்கக்கூடிய ஒரு அமைப்பை மாற்றி கொடுக்கும். மாணவர்களுக்கு இந்த காலம் நல்ல கட்டம் தான், நல்ல காலகட்டமாக இருக்கிறதுனால ஸோ கண்டிப்பாக நல்லா படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அப்ராடு போய் நல்லபடியாக ஒரு இடத்துல போய் செட்டில் ஆகிறதுக்குண்டான அமைப்பு கிடைக்கும். வெளிநாடு சென்று படிக்கிறதுக்கு ஆசை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த காலகட்டம் பிப்ரவரி மேலே உங்களுக்கு நல்ல மா இருபதுக்கு மேலே நல்ல மாற்றத்தை கொடுக்குது. அதே மாதிரி ஏன்னா பிப்ரவரி இருபதுங்கிறது இன்னையிலேருந்து ஆரம்பிக்குது. அதனால் இன்னையிலேருந்து அடுத்த உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் நல்ல காலகட்டமாக இருக்கிறதுனால இது ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக வரக்கூடிய ராசி எடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி புதன் சேர்க்கை வந்து இவங்க இந்த சொந்த இந்த கும்பராசியில் தான் நடக்குது. இவர்களுக்கு வந்து இந்த நம்பிக்கையை அதிகரித்து கொடுக்கும். பணிபுரிபவர்களுடைய, அதாவது நீங்கள் ஒர்க் பண்ணுற ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ரொமோஷன், நல்ல மரியாதை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. தொழிலில் நல்ல முன்னேற்றத்திற்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். சமூகத்தில் வந்து பார்த்திங்கன்னா உயர் மதி உயர் மதிப்பு அந்தஸ்து பெறக்கூடிய ஒரு அமைப்பு. இது உங்களுக்கு மிக ரொம்ப பயனுள்ளதான ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட திருமணமாகாதவர்கள் இந்த காலகட்டத்தில் வாழ்க்கை துணையை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நல்ல லாபம் கிடைக்கும். அதற்கு அடுத்த வரக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. மகரத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது வீட்டில் சனி புதன் சேர்க்கை நகல இருக்கிறதுனால இதனால் இந்த ராசிக்காரர்களுடைய நிதி நிலைமை வந்து நல்லா இருக்கும். நீண்ட நாட்களாக தேடிக்கொண்ட இந்த வேலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே நல்லபடியாக முடியும். வேலையை வந்து நீங்கள் தேடி போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்டர்வியூ ட்ரை பண்ணுறது, ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணுறது, கவர்மெண்ட் வேலை ட்ரை பண்ணுறது, இது எல்லா விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலமாக வருது. ஸோ நீங்கள் எத்தனை நாள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே உங்களை தேடி வரும், கண்டிப்பாக கவலைப்பட வேண்டாம். அதுக்கு அடுத்ததாக பார்க்கும்பொழுது இன்கமையும் உங்களுக்கு நல்லா இதை அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். உங்களுடைய பேச்சால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை சக்ஸஸ் பண்ணுவீங்க. பல காரியங்களை சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பங்குச்சந்தை மற்றும் பேச்சுத்துறையில் வந்து பார்த்திங்கன்னா இது இவர்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக இந்த புதன் சனி சேர்க்கை வந்து மகர ராசிக்காரர்களுக்கும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தருது. ஸோ அப்போ மிதுனம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கும்பம், மகரம், இந்த மூன்று ராசிக்காரர்களுக்குமே இந்த சனி புதன் சேர்க்கை வந்து சிறப்பான பலன்களை கொடுக்கறதுக்கு வருது புத பகவான். ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒரு கிரகம் நமக்கு யோகத்தை கொடுக்குது, ஒரு கிரகம் நமக்கு யோகத்தை கொடுக்கல அப்படின்னா கிரகத்தினுடைய தவறு கிடையாது. அதனுடைய பாவங்கள், அதனுடைய இருக்கக்கூடிய இடம், பார்க்கக்கூடிய இடம், அமர்ந்திருக்கக்கூடிய இடம், அது எந்த நட்சத்திரத்தில் சாரத்தோடு இருக்குது, ஸோ எங்கே ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்குது, இதெல்லாம் தெரிந்தால்தான் ஒரு முழுமையான பலனை நீங்கள் பெற முடியும். நான் திரும்பி திரும்பி அன்பர்களுக்கு வலியுறுத்துவது தான், எல்லா சனி திசையிலும் எல்லாரும் வந்து ஜெயிக்கிறது இல்லை, எல்லா சனி திசையிலும் யாரும் தோக்கிற தோக்கிறதா இல்லை. அதே மாதிரி ஒவ்வொரு கிரகமும் ஒரு ஒருத்தருக்கு நல்லது பண்ணுது, ஒரே கிரகமும் ஒரு ஒரு ஆளுக்கு வந்து கெட்டதும் பண்ணுது. ஸோ இது எதை பொறுத்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே சனி எல்லாருக்கும் நல்லது பண்ணுது, ஒரே சனி எல்லாருக்கும் கெட்டது பண்ணுது, ஒரே ராகு எல்லாருக்கும் நல்லது பண்ணுது, ஒரே ராகு கெட்டது பண்ணுது அப்படின்னு பார்க்கும்போது இது எந்த விதத்தில் மாறுபடுது, எந்த இடத்துல கிரகங்கள் முரண்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய தனிப்பட்ட கர்மத்தினுடைய அடிப்படையில், ஜாதகத்தினுடைய அடிப்படையில் அந்த கிரகங்கள் உங்களுக்கு யோகமா அவயோகமா, தடுக்குதா முடக்குதா கெடுக்குதா, இதெல்லாம் தெரியாமல் நீங்கள் வெறும் ஜாதகம் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கை ஃபுல்லாக ஜாதகம் பார்த்துக்கிட்டே இருக்கலாமே தவிர ரிசல்ட் ஒன்றும் பெருசாக வராதுங்கிறத மட்டும் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அதே மட்டும் இல்லாமல் இது இல்லாமல் உங்களுக்கு இன்னும் முடக்கு இருக்குது, முடக்க பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் என்ன அப்படின்னா தோஷம் பெற்றக்கூடிய ராசிகளாக பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் எங்கே பிரச்சனை நடக்குது, எங்கே ஸ்ட்ரகிள் ஆகிருக்கு ஜாதகம், இதெல்லாம் தெரிந்தால்தான் நீங்கள் அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். இதெல்லாம் பரிகாரங்கள் ஹோமங்கள்லாம் செஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நாற்பத்தெட்டு நாள் செய்யக்கூடிய பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் கரெக்டாக செஞ்சால்தான் உங்கள் ஜாதகம் சரிவர நிலையில் இயங்கி மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் எதிர்கொள்ள முடியும். இல்லை அப்படின்னா உங்களை அப்படியே இயக்கிட்டே தான் இருக்கும், நீங்களும் அப்படியே போய்கிட்டே இருப்பீங்க. எதை நோக்கி செல்க, நீங்கள் ஒரு நோ நீங்கள் ஒரு கோலை நோக்கி போவீங்க, உங்கள் ஜாதகம் உங்கள் உங்கள் இன்னொரு விதியை நோக்கி எடுத்துக்கிட்டு போவோம். பெருசாக வெற்றியை நீங்கள் ருசிக்க முடியாத நண்பர்களே. ஸோ இதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அந்த அனைவருக்கும் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வரக்கூடிய மார்ச் எட்டாம் தேதி மிக முக்கியமாக திருவண்ணாமலையில் சிவராத்திரி வைபவம் சிறப்பாக நடக்க இருக்கு. போன வருடம் வந்த நண்பர்களும் அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்கக்கூடிய புது நண்பர்களும் கண்டிப்பாக திருவண்ணாமலையில் சூரியலிங்கத்துக்கு அடுத்தாக இருக்கக்கூடிய சடை சுவாமிகள் ஆசிரமத்துக்கு வந்து எல்லாரும் அனைவராக சமமாக வந்து கலந்திருந்து இந்த ஹோமத்தை அப்படி நடத்தி கொடுக்கணும். சிவராத்திரி பூஜையில் எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு. இதை பற்றி டீட்டெயில் கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா, ஜாதகத்தை பற்றி டீட்டெயில் கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா கீழ்கண்ட இருக்கக்கூடிய நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நற்பவி நற்பவி நற்பவி, நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.